Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் பற்றி தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய பாய் பேபிக்கும் கேர்ள் பேபிக்கும் இருந்த ஃபைவ் சிம்டம்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நான் ஸ்டார்டிங்கே சொல்கிறேன், நம்ம வந்து இந்த சிம்டம்ஸ் இருந்ததா பாய் பேபி, இந்த சிம்டம்ஸ் இருந்தால் கேர்ள் பேபின்னு வந்து நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. குழந்தை கையில் நம்ம கையில் பறந்த ப கடை குழந்தை பிறந்த அந்த டாக்டர் வந்து சொல்லாங்க என்ன பேபின்னு பிறந்த பிறகு தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். நம்ம வந்து சிலவங்களுக்கு வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி இருப்பாங்க, இருந்தாலும் வந்து கண் இந்த நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஆக்குரேட்டாக வந்து இப்படி சிம்டம்ஸ் இருந்தால் வந்து நம்ம வந்து கேர்ள் பேபி பாய் பேபின்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னுடைய கேர்ள் பேபிக்கும் பாய் பேபிக்கும் இருந்த சிம்டம்ஸை தான் ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு சிம்டம்ஸை வந்து நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய கேர்ள் பேபிக்கு வந்து நான் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிய முன்னாடியே வந்து எனக்கு வந்து லைட்டாக ஃபீவராக இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஒன் வீக்காகவே வந்து நான் ஃபீவராக ஹாஸ்பிட்டலில் போய் மெடிசன் வாங்கிட்டே தான் இருந்தேன். இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டுட்டே இருந்து கொஞ்சம் கழியாமல் இருந்தது. அதே போல் தான் என்னோடய பாய் பேபிக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணது ஒன் வீக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் ஃபீவராக உடம்புக்கு முடியாமல் இருந்துச்சு. இது வந்து ரெண்டு பேருக்குமே இந்த சிம்டம்ஸ் வந்து பொதுவாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ப்ரெக்னன்சி வந்து எப்போ கன்ஃபார்ம் பண்ணேன்னா வந்து என்னுடைய கேர்ள் பேபிக்கு வந்து தேர்ட்டி டூ டேஸில் வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். பாய் பேபிக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் டேஸில் வந்து ப்ரெக்னன்சி வந்து கிட் வாங்கி கன்ஃபார்ம் பண்ணேன். ரெண்டு பேருக்குமே வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் டேஸில் வந்து நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது வந்து கோடு வந்து நல்லா டார்க்காக இருந்தது. ஏர்லி ப்ரெக்னன்சிலேயே ரெண்டு பேருக்கு வந்து நான் வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து என்னுடைய வந்து ரெண்டு பேபிக்குமே வந்து வாமிட்டிங் இருந்தது. ஸ்டார்டிங் ஒரு த்ரீ மந்த்து முடியது வரைக்கும் வந்து வாமிட்டிங் இருந்துகிட்டே இருந்தது. நல்ல ஓவர் வாமிட்டிங் இல்லாமல் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து ரெண்டு பேபிக்குமே வந்து எனக்கு வந்து வாமிட்டிங் இருந்துகிட்டே இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய ரெண்டு பேபிக்குமே வந்து ஸ்டார்டிங் வந்து புளிப்பு சுவை மீது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. மாங்காய் சாப்பிடணும், இந்த புளிப்பு புளிப்பை சாப்பிடணும் அப்படின்ட்டா வந்து என்னுடைய ரெண்டு பேபிக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்து தோன்றிக்கிட்டே இருந்தது.
அப்புறம் வந்து என்னுடைய கேர்ள் பேபிக்கு வந்து மார்னிங் வந்து எழும்ப முடியாமல் வந்து கொஞ்சம் ஒரு டயர்ட்னஸ்ஸாக இருந்துகிட்டே இருந்தது. மார்னிங் வந்து ஏதாவது சாப்பிட்டு எழும்புனா தான் வந்து கொஞ்சம் வந்து நம்மளால் நார்மலாக எழும்ப முடியும், அப்படி இருந்துச்சு. ஆனால் பாய் பேபிக்கு வந்து சாப்பிடாம இருந்தாலும் வந்து நானே காலையில் டீ எல்லாம் போட்டு குடிக்கத்தக்கனதாக இருந்தேன். பாய் பேபிக்கு அப்படி தான் இருந்துச்சு. இதுதான் இந்த அஞ்சு சிம்டம்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய தேர்டு வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து ஃபீட்டல் ஹார்ட் ரேட் வந்து இருந்தால் அது பாய் பேபி கேர்ள் பேபின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து கன்ஃபார்ம் கிடையாது. என்னுடைய ரெண்டு பிள்ளைங்களுக்குமே வந்து கேர்ள் பேபிக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இந்த ஃபீட்டல் ஹார்ட் ரேட்டு தான் இருந்தது. பாய் பேபிக்கு one sixty three fetal heart rate இருந்தது. ரெண்டு பேருக்குமே வந்து ஃபீட்டல் ஹார்ட் ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னுடைய கேர்ள் பேபிக்கும் பாய் பேபிக்கும் உள்ள இந்த ஃபஸ்ட் உள்ள ஐந்து சிம்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வந்து அடுத்த சிம்டம்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.